السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது ஸலாத்தும் சலாமும் நமது நாயகம் நறுமணத்தின் தாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கையை வாழ்க்கையாக மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் மேலும் நல்லதொரு அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய திக்ர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் ஒன்றாக நின்றுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா உலகத்தில் நம்மை படைத்தது காரணம் அவனை நினைவு கூறுவதற்கு, அவனை வணங்குவதற்கு. அதை பற்றி அல்லாஹ் தஆலா நம்மை எதற்காக படைக்கவில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை திக்ர் செய்யுங்கள், திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பல இடங்களில் சொல்கின்றான். வதக்குருல்லாஹ திக்ரன் கஸீரா, அல்லாஹ்வை நீங்கள் அதிக அதிகமாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதன் அடிப்படையில் நாம் தினந்தோறும் அல்லாஹ்வுடைய அழகிய இஸ்மாயில் இருக்கின்ற அஸ்மாஉல் ஹுஸ்னாக்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அதனை நாம் தினந்தோறும் திக்ர் செய்கின்றோம். அவ்வழியில் நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய இஸ்மாகிறது துல் ஜலாலி வல் இக்ராம். துல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா கம்பீரம் உடையவர், அல்லாஹ் தஆலா மிகவும் கண்ணியமுடையவர். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லா படைப்பினங்களும் அழிந்துவிடும். வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், என்றும் கம்பீரமும் கண்ணியமுடைய உன்னுடைய ரப்பினுடைய முகம் மட்டுமே நிலைத்திருக்கும், மற்ற அனைத்து படைப்பினங்களும் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வபிஅய்யி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். எனவே எதனை கொண்டு உங்களுடைய இருவர்களுடைய, அதாவது மனிதன் மற்றும் ஜின்னினத்தார்களே, நீங்கள் எவரில் இரண்டு நபர்களும் நீங்கள் எதனை கொண்டு நீங்கள் அவனை பொய்ப்படுத்துகிறீர்கள்? எனவே இதே உண்மையானது என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து சொல்கிறான். அல்லாஹ் தஆலாவுடைய ஜலாலியத்தும் அல்லாஹ்வுடைய அந்த கராமும் அல்லாஹ் தஆலா அந்த கரீமான அந்த சங்கைக்குரிய அந்த குணமும் இருந்தது சரி, அது இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரஹ்மத்தாக அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். அல்லாஹ் தஆலா மட்டும் நம்மை, அல்லாஹ் தஆலா மீது நம் மீது இரக்கம் காட்டவில்லை என்று சொன்னால், அவர் மட்டும் சங்கையாக இல்லை என்று சொன்னால் நாம் பூமியில் வாழவே முடியாது. நாம் பூமியிலே வாழவே முடியாது. ஒருவர்கள் தாழ்ந்தவர்கள், ஒருவர்கள் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சில நபர்களை அல்லாஹ் தஆலா பவித்திரங்களாக படைத்திருக்கின்றார். அல்லாஹ் தஆலா இடத்தில் அந்த சிஃபத் இருக்கின்றதுனாலே அல்லாஹ் தஆலா சில நபர்களை அல்லாஹ் தஆலா சங்கைப்படுத்துகின்றார். காரணம், அவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றார்கள். அல்லாஹ்வை எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் தஆலா அவர்கள் நினைவு கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை, அல்லாஹ் தஆலா சொன்னதை அவர்கள் எடுத்து அவர்கள் செயல்படுகின்றார்கள். அவர்கள் தடுத்ததை என்று அவர்கள் நீங்கி விடுகிறார்கள். எனவேதான் அல்லாஹ் தஆலா சில நபர்கள் அல்லாஹ் தஆலா கண்ணியம் செய்யக்கூடியவனாகவும் இருக்கின்றார். அவ்வகையில் அல்லாஹ் தஆலாவுடைய மிக உயர்ந்த ஒரு இஸ்மாக இருக்கின்றது. இந்த இஸ்மை ஓதி யாரேனும் ஒரு துஆ கேட்டார் என்று சொன்னால் அத்துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஒரு ஹதீஸ் வாயிலாக நாம் அறிகின்றோம். ஒரு சஹாபி துஆ கேட்கும் போது யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று அவர் ஓதி கேட்கின்றார். இந்த இஸ்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு அவர் சந்தோஷத்துடன் சொன்னார்கள், நீங்கள் எதனை வேண்டாம் கேளுங்கள், அல்லாஹ் தஆலா எதனை கொண்டு அவனை திக்ர் செய்தால், எந்த இஸ்மை கொண்டு அவனிடத்தில் கேட்டால் கிடைக்குமோ அப்படிப்பட்ட இஸ்மை அவர் சொல்லிவிட்டார். எனவே நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் இப்படிப்பட்ட ஒரு இஸ்மாக இருக்கும். நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட இஸ்மாக இருக்கக்கூடிய யார் ஜலாலி இருக்கிறான் என்று இருக்கக்கூடிய இஸ்மை நாம் தஸ்மியா செய்வோம். யா ஜலாலி வல் இக்ராம், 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 யா ஜலாலி வல் இக்ராம்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய இஸ்மாகிறது அல் முக்ஸித். அல்லாஹ் தஆலா நீதமாக நடக்கக்கூடியவர். அல்லாஹ் தஆலா இவ்வுலகத்தில் அல்லாஹ் தஆலா நல்லவர்களையும் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான், தீயவரையும் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். இவ்வகையில் பூமியில் அல்லாஹ் தஆலாவிற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னதற்கு கட்டுப்பட்டு எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் தஆலாவுக்காக ரசூலிற்காக வாழ்கின்றாரோ அவருடைய இந்த துன்யாவுடைய வாழ்க்கை என்பது ஒரு சிறைச்சாலையாக தான் இருக்கும். ஒரு முஃமின் அது ஒரு காபிருக்கு அது சுவனமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, அது துன்யா சிஜ்னுத்துல் முஃமின், முஃமினுக்கு இந்த துன்யா என்பது ஒரு சிறைச்சாலை, ஜன்னத்துல் காஃபிர், காஃபிர் அவர்களுக்கு சொர்க்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அல்லாஹ் தஆலாவினுடைய கட்டளையை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை ஏற்று எந்த ஒரு நபி, எந்த ஒரு மனிதர் அவர் தன்னுடைய வாழ்க்கையை அவ்வாறு ஆக்கிக் கொள்கின்றாரோ அவர் நாளை மறுமையிலே காபிற்கு கிடைக்காத, காபிற்கு ஹராமாக்கப்பட்ட சுவனம் என்பது இவரின் மீது வாஜிபாக்கப்படுகின்றது. அல்லாஹ் தஆலா அவ்விஷயத்தில் நீதமாக நடக்கின்றான். இவ்வுலகத்தில் மனிதன் தன் மனம் போன போக்கில் வாழ்கின்றான். ஆனால் மற்றொரு மனிதன் அவன் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றான் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அவனுக்கு நீதமாக இருக்கக்கூடிய அந்த சில்வத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அந்த அடியார் தன்னுடைய விஷயங்களை ஏற்று அவன் நடந்தான் அல்லவா, அவனுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். தன்னுடைய அழைப்பினை அல்லாஹ் தஆலா அவருடைய அழைப்பினை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயத்தை ஏற்காமல் மறுத்து நிராகரித்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நரகத்தை அவன் அனுப்புகின்றான். விஷயத்தை அல்லாஹ் தஆலா சுவனத்தில் மனிதர்கள் இருக்கக்கூடிய நபர்கள் என்று சொன்னால் அவர்கள் முஃமின்கள் மட்டுமே. முஃமின்களுக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா அவ்விதத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை வழங்குகின்றான். காஃபிர்களுக்கு அல்லாஹ் தஆலா நரகத்தை வழங்குகின்றான். அவ்வகையில் பார்க்கப்படும் சொன்னால் அல்லாஹ் தஆலா அந்த நீதமாக இருப்பதன் காரணமாகவே முஃமின்கள் என்பவர்கள் அவர்கள் உலகத்தில் எந்த ஒரு சுகசோகம் அவர்கள் ஏற்காமல் அவர்கள் அதனை அனுபவிக்காமல் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்ததால் அல்லாஹ் தஆலா அந்த நீதமானதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த நீதத்தின் வெளிப்பாடாக நாளை மறுமையிலே அவர்களுக்கு சுவனத்தை தருகின்றார். இவ்வுலகத்தில் காபிர்கள் தன் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் நாளை மறுமையிலே இருக்கும்போது அல்லாஹ் தஆலா முஃமின்களுக்கு நீதமாக இருந்தது போலவே காபிர்கள் அவர்களும் அவர்கள் தன்னுடைய மனம் போன போக்கிலிருந்துதான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நரகம் என்ற தண்டனை அல்லாஹ் தஆலா நீதமாக வழங்குகிறான். எனவே அப்படிப்பட்ட முக்ஸிதாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்வோம். யா முக்ஸிது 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 யா முக்ஸிது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்முடைய முன் சென்ற பாவங்களை மன்னிப்பானாக. நாம் தெரிந்து செய்த, தெரியாமல் செய்த, அறிந்து செய்த, அறியாமல் செய்த, பகலில் இரவில் செய்த, மறைமுகமாக பகிரங்கமாக செய்த எல்லா பாவமும் அல்லாஹ் தஆலா திக்ர் மஜ்லிஸினுடைய பொருட்டால் அல்லாஹ் தஆலா மன்னிப்பானாக. அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், வஸாகிரீன அல்லாஹ் கஸீரன் வஸாகிராத் வஅத்த அல்லாஹ் மக்ஃபிரத்தன் வஅஜ்ரன் அஸீமா. அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய ஆண், அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பெண், அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஅத்த அல்லாஹ் மக்ஃபிரத்தன் வஅஜ்ரன் அஸீமா. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சுவனம் என்பதை, அவர்களுக்கு மன்னிப்பு என்பதை அல்லாஹ் தஆலா வாக்களித்து விட்டான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு கூலியை அல்லாஹ் தஆலா வாக்களித்து விட்டான். அப்படிப்பட்ட நபர்கள் தான் அல்லாஹ் தஆலாவை தஸ்பீஹ் செய்யக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸை தான் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகவே அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தன் மனப்போன போக்கில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் தஆலாவை திக்ர் செய்வதற்கு ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்னார். அதனை திக்ர் செய்யக்கூடிய விஷயத்தில் நம்மளையும் அதனை பார்க்கக்கூடிய அல்லாஹ் தஆலா உங்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார் சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்மை மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் தஆலா முறையிடுகின்றான். என்னுடைய இந்த கூட்டத்தினர், என்னுடைய இந்த அடியார்கள் என்னை திக்ர் செய்கின்றார் என்று அல்லாஹ் தஆலா இந்த மஜ்லிஸை விட மிகவும் கண்ணியமாக இருக்கக்கூடிய மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் தஆலா எல்லா இடத்திலும் அல்லாஹ் தஆலா நம்முடைய பெயரை சொல்லி அல்லாஹ் தஆலா நினைவு கூறுகிறான். என்னை நீங்கள் திக்ர் செய்தால், என்னை நீங்கள் நினைவு கூறினால் நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே அல்லாஹ் தஆலாவுடைய அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தையிலிருந்து நாம் நம்முடைய பெயரும் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய நசீபை அல்லாஹ் நாம் ரஹ்மான் தஆலா நம்மளுக்கு தந்தருள் புரிவானாக. நாம் அந்த விஷயத்துக்கு தகுதியற்றவர்கள் தான். ஆனால் அல்லாஹ் தஆலா நம்முடைய பெயரை ஒரே ஒரு தடவையாக சொல்லி இந்த அடியாரை நான் நேசிக்கின்றேன், எனவே ஜிப்ரீலை நீங்கள் நேசியுங்கள், எனவே இந்த மலக்குமார்களை நீங்கள் நேசியுங்கள், இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்புக்கும் நேசியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு முறையாக நம்மிடத்தில் சொன்னான் என்று சொன்னால் அதை விட நமக்கு இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி நமக்கு எந்த ஒரு வெற்றி என்று அதை விட மிகப்பெரிய ஒரு கிடையாது. அல்லாஹ் தஆலாவுடைய திருமுகத்தை காணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்துவிடும். எனவே அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா இந்த திக்ர் மஜ்லிஸ் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள் புரிவாராக. மேலும் பின் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து அல்லாஹ் தஆலா நம்முடைய குறைகளை மறைத்து விடுவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.